நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பொறுத்தளவு POLICYNOTES முக்கியமாக ரோல் பண்ணுது தான். அதுலேருந்து ஒரு கொஷின் வருது, ரெண்டு கொஷின் வருதுன்னா நம்ம நினைப்போம். ஒவ்வொரு பாலிசி நோட்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான திருக்குறள் கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்தும் கேள்விகள் வந்திருக்கு. முக்கியமான நிதி ஒதுக்கீடு பற்றின கேள்விகள்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ எப்படி பாலிசி நோட்ஸை டவுன்லோட் பண்ணுறது, எந்த டிபார்ட்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்றத கிளியராக சொல்கிறேன். கூகுளில் போயிட்டு தமிழ்நாடு டிபார்ட்மெண்ட் POLICYNOTES போட்டாலே உங்களுக்கு வரிசையாக வரும். எடுத்தவொடனே நீங்கள் டிபார்ட்மெண்ட் வைஸ் POLICYNOTES இருக்கும், அதில் நீங்கள் போயிடக்கூடாது. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு இருக்கோம். இதுக்கான லிங்க் நான் வந்து கீழே கொடுக்குறேன். அது ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், டோட்டலாக அதுக்கான வெப்சைட்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்டோட டைரக்ட் வெப்சைட்ஸ்குள்ளே போகிறீங்க. அதில் போகும்போது டாக்குமெண்ட்ஸில் பாலிசி நோட்ஸ்ன்னு இருக்கும். பட் இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டோட்டலாக இங்கிலீஷ் மீடியம் ஆஸ்பிரன்ஸுக்கு அந்த பாலிசி நோட்ஸ்லாம் வரும். பட் நம்ம most of us Tamil medium aspirants தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேலே இங்கே வந்து தமிழ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஜஸ்ட் அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுறீங்க. கொள்கை விளக்க குறிப்புன்னு இருக்கும், அதுதான் வந்து POLICYNOTES அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணுறீங்க. டோட்டலாக நாற்பத்தஞ்சு டிபார்ட்மெண்ட்ஸ் மேலே இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பிரித்து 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 உங்களுக்கு ஐம்பத்தி நாலு டிபார்ட்மெண்ட்ஸ் வரைக்கும் வந்தது. இது எல்லாத்தையுமே பிரித்து தான் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான திருக்குறளை கட் பண்ணி நம்ம டெஸ்ட் பேட்ச் ஆஸ்பிரன்ஸ்க்கு நம்ம வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். இது வரைக்கும் நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் படி முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து செலக்டிவாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, அதாவது இந்த ட்ரைப்ஸ் பற்றின கேள்விகள் அடிக்கடி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் நல்லா பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அக்ரிகல்ச்சர் பட்ஜெட்டில் நம்ம தமிழ்நாடு பட்ஜெட்டில் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அக்ரிகல்ச்சருக்குன்ட்டு தனியாக வந்து பட்ஜெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையர் நலத்துறையிலேருந்து சில கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். மருத்துவத்துறையை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா கல்வி, மருத்துவம், பெண்கள், குழந்தைகள் சார்ந்த கேள்விகள் அடிக்கடி அதிகமாக கேட்குறாங்க, உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால அது நல்லா ஃபோக்கஸ்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப முக்கியமான டிபார்ட்மெண்ட் தான் வந்து குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, எம்எஸ்எம்இன்னு சொல்லுவாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் எம்எஸ்எம்இலேருந்து நிறைய ஸ்கீம்ஸ் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து அதை நல்லா ஒரு ஃபோக்கஸ்டாக அந்த துறையை நல்லாவே பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து திட்டம், வளர்ச்சி மற்றும் சிறப்பு முறைமை வந்து பார்த்துக்கோங்க. ஸ்கீம் பேஸ் பண்ணி நிறையாவே இருக்கும். அடுத்ததா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊரகத்துறை நல்லா பார்த்துக்கோங்க. பள்ளி கல்வித்துறை மெயினாக வந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை, இதை நல்லா வந்து நல்லா ஃபோக்கஸ்டாக பாருங்க. தமிழ் வளர்ச்சித்துறையிலேருந்து நீங்கள் டீட்டெயில்டாக பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையை நல்லா ஃபோக்கஸ்டாக பாருங்க. அது தவிர இந்த நகர்ப்புற வளர்ச்சி வந்து டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க. சுற்றுலா, பண்பாடு, சமய அறநிலைத்துறை இருக்குல்ல, இது மூணுமே தனித்தனியாக உங்களுக்கு வந்து POLICYNOTES இருக்கும். இதில் வந்து நீங்கள் பண்பாடை நல்லா வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து நகர்ப்புற வளர்ச்சியை ஒரு ஃபோக்கஸாக நல்லாவே பார்த்துக்கோங்க. செல்ஃபாகவே படிக்கிற ஆஸ்பிரன்ட்ஸ் இந்த மாதிரி செலக்டிவான பிடிஎஃபாக POLICYNOTES டவுன்லோட் பண்ணி படிங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் ஒரு டிபார்ட்மெண்ட்ஸ் எடுத்து எப்படி POLICYNOTES நான் கிளியராக படிக்கணும், எதை ஃபோக்கஸ்டாக பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன்.